வணக்கம். நாங்கள் Vip meesakaran channel பார்த்துட்டு இங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்காக டெல்லிக்கு வந்திருக்கிறோம். நான் மதுரையிலேருந்து வந்திருக்கிறேன். இப்போது நார்மலாக ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நெயில் பாலிஷ் ஐட்டமில் ஸ்டார்ட் பண்ணி நெயில் பாலிஷ், லிப்ஸ்டிக்கு அந்த ஐட்டம் போயிட்டு ஃபேஷியல் கிட்லேருந்து எல்லாமே எடுத்துருக்குறோம். பார்சலாக தான் போயிட்டுருக்குது. எல்லா ஐட்டமுமே வந்துட்டு அண்ணன் சொன்ன ரேட் படியே இருந்துச்சு. எதுவுமே வந்துட்டு வே வேரியன்ஸ்லாம் இல்லை. எல்லாமே குவாலிட்டி வைஸ் வந்து நேரில் வந்து செக் பண்ணி எடுக்கிறதுல வந்து ரொம்பவே பர்ஃபெக்டாக இருந்துச்சு. எந்த டிஃப்ரென்ஸ்
பார்ப்பீங்க, ஏகப்பட்ட வட மாநிலத்தில் ஆளும் பேக்கேஜில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே கார்கோ பண்ணிட்டு தான் இருப்பாங்க. இங்கே பாருங்கள், காலையில் உங்களுக்கு நாங்கள் பேக்கிங் போட ஆரம்பித்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங்குள்ளேயே வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூரிட்டியாக இருக்கும். நம்ம பேக்கேஜில் வந்து கலந்து கொள்ளுங்க. வரவங்களுக்கு சேஃபாக வருவீங்க, சேஃபாக உங்கள் பேக்கேஜ் பண்ணுறதும் தமிழ்நாட்டுக்கு வந்துடும். எதுவும் கவலைப்பட தேவையில்ல. நீங்கள் ட்ரெயின்லேருந்து வர்றது, ரூம் ஸ்டே பண்ணுறது, ரிட்டர்ன் போகிறதுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருப்போங்க. இப்போ அதை தான் நீங்கள் இந்த வீடியோ மூலியமாக நான் ஷார்ட்டாக எடுத்திருக்கேன். கூடிய விரைவில் நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா முன்னாடி போட்ட மாதிரி கண்டினியூஸாக வரும். ஏன்னா நிறைய பேர் இப்போ வராங்க. இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணுறதுனால ஃபுல்லாக காலையிலேருந்து நம்ம விலாவரியாக ஒவ்வொரு ஷாப்பும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால டைம் பத்த மாட்டுதுங்க. அந்த டைம் இல்லாததுனால வீடியோ போட முடியல. கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் கொடுக்க முடியலனாலும் ஒரு சில நாள் விட்டு நான் நாலு லட்சம் அஞ்சு லட்சத்துக்கு பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆச்சா இல்லையா?
சாட்டிஸ்ஃபைடு தான். எல்லாமே எல்லாமே சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு. எல்லாமே நல்லா இருந்துச்சு.
ஏன்னா உங்களுக்கு வந்த ஹாப்பினஸ் உங்க மூஞ்சில கண்டிப்பா போறப்ப இருக்குது. அந்த அந்த சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியமா வேணும்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.